Hi guys, welcome to Muppadai Training Academy. So எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவரின் கூற்றிற்கேற்ப ஒரு வேலையில நீ துணிந்து எண்ணி இறங்கிட்ட அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலையை முடிச்சுட்டு விட்டு தான் நீங்க போகணுமே. ஸோ அந்த மாதிரி சார்பாய்வாளர் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்காக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக கொடுக்கக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் பேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேட்டை. ஸோ எதுக்காக இதுக்கு வேட்டை அப்படின்ற பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்மளுடைய தமிழர் மரபே என்னன்னா ஒரு பிடித்த ஒரு பொருளை வந்து வேட்டையாடி பெறுதல். அந்த காலத்துல எல்லாம் வேட்டைக்கு செல்றாங்கன்னு அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு பிடிச்ச விஷயம். சோ ஒரு பிடிச்ச விஷயத்தை வந்து பெறணும் அப்படின்றதுக்காக வேட்டையாடி பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ வேட்டையாடி தான் அந்த ஒரு விஷயத்தை என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கைப்பற்றி இருப்பாங்க. சோ அது எந்த விஷயமானா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை வேட்டையாடி என்ன பண்ணுவாங்க, கைப்பற்றுவாங்க. சோ அந்த மாதிரி தான் ஒரு பிடிச்ச விஷயத்தை அடையறதுக்கு வேட்டை ரொம்ப முக்கியன்ற மாதிரி உன்னுடைய சார்பாய்வாளர் அந்த யூனிஃபார்ம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல ரொம்ப, அந்த யூனிஃபார்ம் நீ அடையறதுக்கு கண்டிப்பா என்ன முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேட்டை முக்கியம். சோ அதுதான் இந்த வேட்டை டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. சோ இந்த வேட்டை டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. சோ ஆல்ரெடி சைரன் முடிஞ்சிருச்சு. சோ சைரன் சேரும் போதே சொல்லியிருந்தேன் எல்லாருக்குமே. சோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனுடைய ரெண்டாவது டெஸ்ட் பேட்ச் தான் இந்த வேட்டை. ஸோ இந்த வேட்டையிலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி வாரியான கேள்விகள் தான் இருக்கும். உளவியல் ஒரு ஒரு தேர்விலையும் முழு முழு கேள்விகளா இருக்கும். காரணம் என்னன்னா நம்ம சைரன்லேயே தனித்தனியா பிரிச்சு அலசி ஆராய்ஞ்சிட்டு வந்துட்டோம் உளவியலை. இனிமே வந்து என்ன பண்ண போறோம் உளவியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு முழு டாபிக்கா எடுத்துட்டு போக போறோம். ஓகேங்களா? ஃபுல் ஃபுல் டாபிக், அதாவது வந்து ஒரு டெஸ்ட்னா ஃபுல் டெஸ்டா இருக்கும். மற்றபடி ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா பகுதி வாரியா பாட வாரியா தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ மொத்தம் இதுல எத்தனை தேர்வுகள் இருக்க போகுதுன்னா நாற்பது தேர்வுகள் இருக்க போது கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிளஸ் கேள்விகளை உள்ளடக்கிய இந்த தேர்வுகள் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்புகளிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கிய கேள்விகளை கொண்டதாக இருக்கும். ஓகேவா? சோ பாடவாரியான தேர்வுகள் எவ்வளவு, உளவியல் தேர்வுகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது தேர்வுகள். திருப்புதல் தேர்வுகள் எவ்வளவுன்னா அஞ்சு. முழு மாதிரி தேர்வுகள் என்னன்னா அஞ்சு. இந்த திருப்புதல்லையும் சரி முழு மாதிரிலையும் சரி உனக்கு தமிழ் தகுதி தேர்வும் கூட சேர்ந்து வந்துடும். ஸோ அதை இதுல மென்ஷன் பண்ணலாம். அப்போ ஆக மொத்தம் உனக்கு ஐம்பது டெஸ்ட் வந்துடும் தமிழ் தகுதி தேர்வெல்லாம் உள்ள அடக்குனா. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்டினுடைய ஷெடியூல் வந்து நாங்கள் மறக்காம லிங்கை வைக்கிறோம். ஷெடியூல் லிங்க் வைக்கிறேன் நான் வந்து. ஸோ ஷெடியூல் லிங்கை ஓப்பன் பண்ணி English medium and Tamil medium ரெண்டுத்துக்குமே வைக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணி ஷெடியூல்ல என்ன கொடுத்துருக்கோம், எங்க படிக்கணும்ன்ற முதற்கொண்டு டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம். முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஜ்ல இந்த டெஸ்ட் எப்படி நடக்க போகுது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா ஒரு டெஸ்ட்டுக்கு நாங்க ஹிஸ்டரி தான் எடுத்திருக்கோம். ரொம்ப ஹிஸ்டரி பிசிக்ஸ் எல்லாத்தையும் போட்டு அப்படியே குழப்பி விடல. எப்படியும் உளவியல் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அறுபது கேள்விகள் உளவியல் இருக்க போது, நூத்தி நாற்பது கேள்விகள் எப்படி கேள்வி இருக்க போதோ கொஸ்டின் பேப்பர் இருக்க போதோ அதே மாதிரி தான் இருக்க போது. ஸோ உளவியல் அறுபது கேள்விகள், ஜிஎஸ் எண்பது கேள்விகள் இருக்கும். ஆனா ஜிஎஸ் நான் ஹிஸ்டரினா ஹிஸ்டரி மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் ஹிஸ்டரி, அடுத்த ரெண்டு டெஸ்ட் வந்து இயற்பியல் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கோம். That means science எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஸ்டாண்டர்ட்ல படிக்கணும், கொடுத்துருக்கிற டாபிக்கை நீ இந்த புக்கில் இந்த ஸ்டாண்டர்ட்ல இந்த பேஜ் நம்பர்ல படி அப்படின்றத முதற்கொண்டு உனக்கு டேட்டாஸ் கொடுத்துருக்கோம். இதுவே உனக்கு ஒரு பெரிய வேர் டு ஸ்டடியாவும் அமையும். ஓகேவா? இதுவே உனக்கு வேர் டு ஸ்டடியாவும் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா படிச்சு பார்த்துட்டு ஷெடியூல்ல வந்து என்ன பண்ணுங்கன்னா அட்டன் பண்ணுங்க டெஸ்ட்டை. ஸோ ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. ஆல்ரெடி சைரனையே நல்லா அட்டன் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வரக்கூடியது வேட்டை. ஸோ இந்த வேட்டை டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கும் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் தாங்க. உங்களுக்கு சைரன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இதிலே வந்துடும். ஸோ டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். ஸோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் அதுவும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பார்த்து கரெக்டாக ஷெடியூல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நடப்பு நிகழ்வுகளும் ஒரு மூணு டெஸ்ட்டுக்கு நாலு டெஸ்ட்டுக்கு ஒரு முறை வந்து நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு வந்துடும். பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க அதிலே. ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்ட் பேட்ச் உடைய ஷெடியூல். ஸோ ஃபைனலாக டேட்ஸ் எதுவுமே போட்டிருக்க மாட்டோம் முழு மாதிரி தேர்வுகளுக்கெல்லாம். இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டேரக்டா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ஒன்ஸ் எக்ஸாம் டேட் ரிலீஸ் ஆன உடனே கொடுத்துடலாம்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஷெடியூல். ஸோ டெஸ்ட் பேட்ச்ல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு ஸோ கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கோம். ஸோ பர்ச்சேஸ் லிங்க் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? பேஜ் ஓப்பன் ஆன உடனே நீங்க என்ன பண்ணணும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் மேலே கோட் பண்ணிட்டு இருப்பாங்க. So thousand five hundred. So உங்களுக்கு இங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, தெளிவா பார்த்துக்கோங்க. இங்க உங்களுக்கு இந்த தேர்வை அட்டன் பண்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த முதல்ல இந்த இடத்துல கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ். எப்படி சைரன்ல ஜாயின் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கேட்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துருங்க. ஸோ திருப்பியும் குழப்பிக்காதீங்க. சைரன் டெஸ்ட்ல சேர்ந்தவங்களுக்கு திருப்பியும் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு வேட்டை டெஸ்ட் நாங்கள் சொன்ன வாக்குறுதி மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது டெஸ்ட் பேட்ச் வந்துடும். அவங்களுக்கு தானாவே உங்களுடைய போர்ட்டல்ல அப்லோட் ஆயிடும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து புதுசாக வேட்டை ஜாயின் பண்றவங்களுக்கு சைரனும் சேர்த்து வரும். ஸோ மறக்காம இருங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்கும், அதை ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பேசிக் டீடைல்ஸ் தாமா, வேற எதுவும் கேட்காது. அடுத்தது உங்களுடைய இந்த டீடைல்ஸ் எல்லாமே நீ கண்டிப்பா ஃபில் பண்ணலாம். எல்லாமே மேண்டேட்டரி ஃபீல்டு தான். ஸோ இதுக்கு அடுத்தது கொடுத்துட்டு கண்டினியூ டு பேமெண்ட்னு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் வந்து என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூ டு பேமெண்ட்னா உங்களுக்கு பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச் என்றிலிருந்து தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று முதல் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது அடுத்த திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குது. ஸோ ஜூலை ஒன்னுல இருந்து தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப பெருசா எடுத்துட்டு போய் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை எடுத்துட்டு போயிருக்கும் உனக்கு எக்ஸாம் வர வரையும். ஸோ நீங்க பொறுமையா பாருங்க, பொறுமையா அட்டன் பண்ணுங்க, பொறுமையா படிக்கலாம். நிறைய டைம் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா படிச்சு நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வழியை பாருங்க. எக்ஸாக்டா இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்ணி முடிக்கும் பொழுது உனக்கு ஓவரால் உனக்கு எல்லாமே ரிவைஸ் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே தரோவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உனக்கு கண்டிப்பா கொடுக்கும் இது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்லா முன்னேறதுக்கான வழியை பாருங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.